புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் இந்த பொங்கல் தொகுப்புக்கு பதிலாக புதுச்சேரி மாநில மக்களுக்கு ஒவ்வொரு அட்டைதாரருக்கும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் என்று அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் அரிசி, சர்க்கரை, வெல்லம், கரும்பு போன்ற பொங்கல் பொருட்கள் பணத்துக்கு பதிலாக கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். ஆனால் அதை முதலமைச்சர் அவர்களோ அல்லது என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசோ செவிசாய்க்கவில்லை. அண்டை மாநிலமான தமிழகத்தில் பொங்கல் தொகுப்பு அனைத்து குடும்பங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மிக சிறப்பாக பொங்கல் கொண்டாட வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து வருகிறார். காங்கிரஸ் ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் இருந்த பொழுது ஏன் ரேஷன் கடைகளை திறக்கவில்லை, ஏன் ஆதிதிராவிட மக்களுக்கு துணி கொடுக்காமல் பணமாக கொடுக்கிறீர்கள் என்றெல்லாம் சரமாரியாக என்னிடம் கேள்வி கேட்ட முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார். ஆனால் பொங்கல் தொகுப்பு கொடுக்கப்படவில்லை. அதே போல இலவச வேட்டி சட்டை ஆதிதிராவிட மக்களுக்கும் பொருட்களாக வழங்கப்படவில்லை. எங்கள் ஆட்சியை குறை சொன்ன திரு ரங்கசாமி இப்பொழுது அதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? அவர் அறிவித்துள்ள அந்த எழுநூத்தி ஐம்பது ரூபாயில் பொங்கல் தொகுப்பு பொருட்களை வாங்க முடியுமா? ஆகவேதான் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் பொங்கல் தொகுப்போடு சேர்த்து ஆயிரம் ரூபாய் பொங்கல் கொண்டாடுவதற்கு புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் வைத்தோம், கோரிக்கை வைத்தோம். ஆனால் அதை பற்றி இவர்கள் கவலைப்படவில்லை.
ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநில மக்கள் இந்த ஆட்சியில் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பல கட்ட போராட்டங்களையும் இந்தியா கூட்டணியின் சார்பிலும் நடத்தி மின்சார விநியோகத்தை தனியாரிடம் ஒப்படைக்கக்கூடாது, மின் மீட்டர்களை பொருத்தக்கூடாது, என்று கோரிக்கை வைத்தது மட்டுமல்லாமல் மின்சார கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்று பல முறை இந்த அரசுக்கு வலியுறுத்தியும், ஆனால் அதை பற்றி முதலமைச்சர் அவர்களோ என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசோ கண்டுகொள்ளாமல் மின்சாரத்துறையை ஒரு புறம் தனியார் மயமாக்குவோம் என்று அதற்கான டெண்டர் விடுவதற்கான வேலையை செய்யும் பொழுது தொழிலாளிகள், மின்சாரத்துறையில் பணிபுரிகின்ற தொழிலாளிகள் நீதிமன்றம் சென்று தடை உத்தரவு வாங்கிய காரணத்தால் அது இப்பொழுது கிடப்பில் இருக்கிறது. ஏற்கனவே மின்சார விநியோகத்தை அதானியிடம் ஒப்படைப்பதற்கு ரகசிய ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு புறம் இருபதனாயிரம் கோடி ரூபாய் சொத்து உள்ள மின்சாரத்துறையை வெறும் ஐநூறு கோடி ரூபாய் என்று மதிப்பிட்டு மின்சார விநியோகத்தை தனியார் மயமாக்கும் பொழுது அந்த மின்சார கட்டமைப்பையும் அதானியிடமே ஒப்படைப்பதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல முறை நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். ஆனால் திடீரென்று முன்னூற்றி முப்பத்தைந்து கோடி ரூபாய் முதலீடு செய்து மின் மீட்டரை இந்த அரசு வாங்கி இப்பொழுது இருக்கிற மீட்டரை எல்லாம் மாற்றி ப்ரீபெய்டு மின் மீட்டராக மாற்றுகின்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வேலையை செய்து வருகிறார்கள். ஒரு புறம் மின்சார விநியோகம் தனியார் மயம், அதனுடைய மொத்த சொத்தை ஐநூறு கோடி ரூபாய் என்று கணக்கிட்டு அதானியிடம் அதை தாரை வார்த்து கொடுத்து, அது இல்லாமல் புதுச்சேரி மாநில அரசே முன்னூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு மின் மீட்டரை வாங்கி பொருத்தி அதை அதையும் அதானியிடம் ஒப்படைக்கின்ற வேலையை மிக கணக்கச்சிதமாக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் மின்சாரத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களும் செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, மின்சார கூட்டண கட்டண உயர்வை ஏற்றும் பொழுது இந்தியா கூட்டணி நடத்திய போராட்டத்தின் அடிப்படையில் பழைய கட்டணத்தையே நாங்கள் வசூல் செய்வோம் என்று முதலமைச்சர் திரு ரங்கசாமி அறிவித்தார். உயர்த்தப்படுகின்ற மின்சார கட்டணம் நடைமுறைப்படுத்த முடியாது என்று மாட்டோம் என்றும் முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார். ஆனால் இந்த ஜனவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட மின்சார கட்டண ரசீதில் பழைய பாக்கியம் சேர்க்கப்பட்டு உயர்த்திய கட்டணம் கட்டணம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இது எவ்வளவு ஒரு தில்லுமுல்லான வேலை. ஒரு புறம் மின்சார கட்டணத்தை உயர்த்துவீர்கள், மறுபுறம் அது நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று வாக்குறுதி அளிப்பீர்கள். ஆனால் ரகசியமாக அந்த மின்சார கட்டண உயர்வு நடைமுறைக்கு வருகிறது. இந்த ஆட்சியினுடைய ஏமாற்று வேலையை இதிலிருந்து நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஆட்சியாளர்கள் அரசுடைய சொத்துக்களை தனியாரிடம் தாரை வார்த்து கொடுப்பதில் மும்முரமாக இருந்து வருகிறார்கள். எப்படி மத்தியிலே உள்ள மோடி அரசாங்கம் அதானியிடம் இந்தியாவினுடைய துறைமுகங்கள், விமான நிலையங்களுடைய பராமரிப்பு, மின்சார உற்பத்தி மையம், அது மட்டுமல்லாமல் நிலக்கரி சுரங்கங்களை எல்லாம் அதானியிடம் தாரை வார்த்து கொடுத்திருக்கிறதோ, அதே போல புதுச்சேரி மின்சாரத்துறையையும் அதானியிடம் கொடுப்பதற்கான வேலையை மிக மும்முரமாக முதலமைச்சர் மாண்புமிகு ரங்கசாமி அவர் தலைமையில் உள்ள ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. எந்த காலத்திலேயும் மின்சாரத்துறையை தனியாரிடம் ஒப்படைப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ப்ரீபெய்ட் மின் மின் மீட்டர் திட்டத்தையும் எதிர்ப்போம். மின்சார கட்டண உயர்வையும் இந்த அரசு திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து இந்த அரசை எதிர்த்து நடைபெறும். சொன்னது போல புதுச்சேரி மாநில அரசு ஒரு ஊழல் மலிந்த அரசு, புதுச்சேரி மாநில மக்களை வஞ்சிக்கின்ற அரசு, மக்களுக்கான அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றாத அரசு என்று தொடர்ந்து நான் கூறி வந்ததன் அடிப்படையில் இப்பொழுது இன்னொரு ஊழல் மதுபான தொழிலா தொழிற்சாலைகளுக்கு உரிமம் வழங்குவதிலே ஏற்பட்டிருக்கிறது. சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமன்றத்தில் மாண்புமிகு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தில் மதுபான ஆலை ஆலைக்கான உரிமம் சுமார் ஆறு பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒவ்வொன்றிலும் பத்து கோடி ரூபாய் லஞ்சம் பெறப்பட்டிருக்கிறது என்று பகிரங்கமான குற்றச்சாட்டை சட்டமன்றத்திலே சொன்னார். அதை விசாரிக்கும் பொழுது முறையாக விதிமுறைகளுக்கு உட்பட்டு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் மதுக்கடைகளுக்கான உரிமத்தை பெறுவதற்கான முதல் கட்ட கடிதத்தை எட்டு கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவே மிகப்பெரிய ஊழல். வெளியில் விசாரிக்கும் பொழுது ஒவ்வொரு மதுபான ஆலை லைசன்ஸுக்கும் பதினைந்து கோடி ரூபாய் கைமாறி இருக்கிறது. மொத்தம் எட்டு மதுபான ஆலைகளுக்கான உரிமம், அதற்கான இடைக்கால ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கோப்பில் அப்பொழுது துணைநிலை ஆளுநராக இருந்த மரியாதைக்குரிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கையெழுத்திடவில்லை. இதற்கு இடையில் அவருடைய ஒப்புதல் இல்லாமலேயே இந்த மதுபானை மதுபான உற்பத்தி செய்வதற்கான இடைக்கால அனுமதியை புதுச்சேரி மாநிலத்திலே வழங்கி இருக்கிறார்கள். இதுவே மிகப்பெரிய ஊழல். துணைநிலை ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமல் எப்படி அந்த கடிதம் அந்த கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டது? இது சம்பந்தமாக விசாரணை வைக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் இல்லாமல் அந்த மதுபான தயாரிப்புக்கான உரிமம் கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில், இடைக்காலமாக கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் அவர்கள் கட்டிடம் கட்டுவதற்கு யார் அனுமதி கொடுத்தது? அதாவது பிபிஐனுடைய அனுமதி எப்படி கொடுக்கப்பட்டது? தொழிற்சாலையினுடைய தொழில்துறையினுடைய அனுமதி எப்படி பெறப்பட்டது என்ற கேள்வியெல்லாம் இப்பொழுது எழுகிறது. அதை தீவிரமாக விசாரிக்கும் பொழுது நேற்றைய முன்தினம் ஏற்கனவே துணைநிலை ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாத காரணத்தால் இந்த ஆறு எட்டு மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுப்பதிலே சிக்கல் இருக்கின்ற காரணத்தால் அமைச்சரவையிலே அதை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதற்கான ஒப்புதலை கொடுத்திருக்கிறார்கள். அமைச்சரவை கொடுத்திருக்கிறது. இதில் மிகப்பெரிய ஊழல் என்னவென்றால், அந்த எட்டு தொழிற்சாலைகளில் இரண்டு மதுபான தொழிற்சாலைகளுக்கு காலக்கெடுவை மீறி பழைய தேதியை போட்டு அந்த மனுக்களை பெற்றிருக்கிறார்கள். இதை அப்பொழுது தலைமைச் செயலாளராக இருந்த அவர் தன்னுடைய கோப்பிலே அதை குறிப்பிட்டிருக்கிறார். அதிலேயும் அந்த சிக்கல் இருக்கிறது. இப்பொழுது இந்த எட்டு தொழிற்சாலைகளுக்கும் அனுமதி வழங்குவதற்கு ஆளுநர் அவர்கள் எப்படி ஒப்புதல் அளிக்க முடியும்? இதில் வெளிப்படைத்தன்மை இல்லை. மதுபான தொழிற்சாலைகளுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறார்கள். நூறு கோடி ரூபாய் அவர்கள் மதுபானத்திலே அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் வியாபாரம் செய்திருந்தால் அவர்களுக்கு அனுமதி என்று கூறியிருக்கிறார்கள். இது மட்டும் போதாது. ஏற்கனவே நாம் பார்க்கிறோம், டெல்லியில மதுபான கொள்கையை மாற்றியதன் மாற்றுவதன் காரணமாக சிபிஐ வழக்கு விசாரணை செய்யப்பட்டு மாண்புமிகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். இப்பொழுது அவர் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். அதே போல துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா அவர்களும் மற்றும் அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் இந்த மதுபான கொள்கை விஷயத்திலே. இந்த அரசு, புதுச்சேரி மாநில அரசு அதை நோக்கி இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. இந்த எட்டு லைசன்ஸுகளும் துணைநிலை ஆளுநருடைய அனுமதி இல்லாமல் அவர்களுக்கு தற்காலிக உரிமம் யார் கொடுத்தது, அதற்கு யார் ஒப்புதல் கொடுத்தார்கள் என்ற விளக்கத்தை முதலமைச்சர் அந்த துறையினுடைய அமைச்சர் என்ற முறையிலே கூற வேண்டும். இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் குறிப்பிட்ட காலத்தை கெடுவை மீறி இரண்டு மனுக்கள் எப்படி யார் பெற்றது, யார் அதற்கு அதிகாரம் கொடுத்தது என்ற கேள்வி எல்லாம் இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த மதுபான மதுபான உற்பத்திக்கான தொழிற்சாலை அமைப்பதற்கு இடைக்கால உரிமம் கொடுத்த இந்த அரசின் அரசின் மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டை விசாரிப்பதற்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். இது ஒரு இமாலய ஊழல். புதுச்சேரி மாநிலத்தில் ஏற்கனவே சாராய ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. திரும்பும் இடமெல்லாம் மதுபான கடைகள், ரெஸ்டோ பார்கள் என்று புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு மக்கள் பாதுகாப்பாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. புதுச்சேரியின் கலாச்சாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கின்ற மதுபான தொழிற்சாலைகள் அதில் உற்பத்தியாகும் மதுவை கூட புதுச்சேரி மாநிலத்தில் விற்பனை செய்ய முடியவில்லை.
அதற் எதற்காக ஏன் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் இன்னும் எட்டு மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கேள்வியும் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த மதுபான உரிமம் கொடுப்பதற்காக இந்த அரசு செய்த தில்லுமுள்ளுகள் சம்பந்தமாகவும் ஊழல் சம்பந்தமாகவும் இதை ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினரே ஊழலை பற்றி பகிரங்கமான சட்டமன்றத்தில் கூறியதன் காரணமாகவும் துணைநிலை ஆளுநர் இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழி இல்லை. புதுச்சேரி ஏற்கனவே மக்கள் விலைவாசி உயர்வால் அவதிப்படுகிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை, விலைவாசி உயர்ந்திருக்கிறது, பெரிய அளவில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் பெட்ரோல் டீசல் விலையை திரு ரங்கசாமி அவர்கள் ஒரு லிட்டருக்கு இரண்டு ரூபாய் என்று உயர்த்தி சுமையை மக்கள் மத்தியிலே கொண்டு வந்திருக்கிறார். இப்பொழுது கூட முதலமைச்சர் அவர்கள் பத்திரப்பதிவுக்கான அந்த நில மதிப்பீட்டுக்கு வரி போடுவதாக, வரியை பெருப்பதற்கு வரி போடுவதாக கூறுகிறார். இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த அரசு மக்களுக்கு சுமையை வைக்கிறதே தவிர மக்களுடைய மக்களுடைய கஷ்டத்தை பற்றி இவர்கள் கவலைப்படுவதில்லை என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. இந்த ஊழல் ஆட்சியில் எந்த கேள்வி கேட்டாலும், எதிர்க்கட்சிகள் கேட்டாலும் பதில் சொல்வதற்கு முதலமைச்சரோ அமைச்சர்களோ தயாராக இல்லை. பொதுப்பணித்துறை ஊழலை பற்றி பகிரங்கமாக, குறிப்பாக புதிய பேருந்து நிலையம் மற்றும் இங்க குமரகுரு பள்ளத்தில் கட்டப்படுகின்ற அடுக்குமாடி கட்டடம் சம்பந்தமான ஊழலை சொல்லும் பொழுது முதலமைச்சர் அதை பற்றி வாயே திறக்கவில்லை. ஒரு புறம் மத்திய அரசானது புதுச்சேரி மாநிலத்தை புறக்கணிக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் எங்களுடைய இரட்டை என்ஜின் ஆட்சி வந்தால் புதுச்சேரி மாநிலத்தில் வளர்ச்சிக்கு நிறைய நிதியை கொடுப்போம் என்று சொன்னார். ஆனால் பெஞ்சால் புயல் வந்தது. மாநிலத்தில் மக்களுக்கான ஒதுக்கப்பட்ட நிதியில், பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து நூற்றி எழுபது கோடி ரூபாய் எடுத்து நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் துண்டு விழுகின்ற அந்த நூற்றி எழுபது கோடி ரூபாயை எங்கிருந்து இவர்களால் பெற முடியும்? இதுவரை மோடி அரசாங்கம் புதுச்சேரி மாநிலத்திற்கு இந்த பெஞ்சால் புயல் சம்பந்தமாக ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. மத்திய குழு வந்தார்கள், பார்வையிட்டார்கள். அந்த அறிக்கை என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. இப்படி மத்தியில உள்ள மோடி அரசாங்கம் புதுச்சேரி மாநிலத்தை புறக்கணிக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு மக்கள் மீது வரியை சுமத்தி மக்கள் வாழ்க்கை மக்கள் வாழ்க்கையில அவதிப்படுகின்ற நிலையை உருவாக்குகிறார்கள். இன்னொரு புறம் வெளிப்படையாக எல்லா துறைகளிலும் ஊழல் நடைபெறுகிறது. இந்த மதுபான ஊழல் என்பது மிகப்பெரிய அளவிலே மக்கள் மத்தியில கொள்ளையடி, மக்களுடைய புதுச்சேரி மாநில மக்களை கொள்ளையடிக்கின்ற ஒரு ஊழல். இது சம்பந்தமாக துணைநிலை ஆளுநரை நாங்கள் சந்தித்து, நான் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவருடைய அனுமதியோடு சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துவோம். இதுக்கு வந்து காலக்கெடு இவங்க என்ன சொன்னாங்க, நூறு கோடி ரூபாய் வந்து அவங்க டர்ன் ஓவர் இருந்தா அவங்க தான் மனு போடலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுல ஆறு மனு வந்தது. ஆமா, அமைச்சரவையில முடிவு பண்ணியிருக்காங்க அந்த எட்டு உரிமையத்தையும் அவங்களுக்கு உரிமம் கொடுக்கணும்னு சொல்லி. அதுல வந்து நிறைய பேர் வந்து கட்டடம் கட்டிட்டாங்க. மதுபான தொழிற்சாலைக்கு லிங்காரெட்டிப்பாளையத்தில் ஒருத்தர் கட்டி வச்சுக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து கோர்க்காடுல கட்டி வச்சுக்கிறாங்க, கட்டிட்டாங்க. அதாவது உங்களுக்கு கவர்னரே கையெழுத்து போடாம துணைநிலை ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாம இந்த மதுபான தொழிற்சாலைகள் கொடுக்க முடியாது. அதுக்கு அதாவது முதல் கட்ட உரிமம் கூட கொடுக்க முடியாது. இதை யார் கொடுத்தது, யார் அனுமதியில கொடுத்தாங்க, எந்த எந்த அலுவலகத்துல கொடுக்கப்பட்டது? கண்டிப்பா இதை அனுமதி கொடுக்கறது யார் கொடுக்கணும்னா எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் தான் கொடுக்கணும், கலால் துறை தான் கொடுத்துருக்கணும். கலால் துறையில கொடுக்கறதுக்கு வற்புறுத்தது யார்? அவங்களை வற்புறுத்தது யார்? துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் இல்லாம அந்த ஒப்புதல் எப்படி கொடுக்கப்பட்டது? அந்த கடிதம் எப்படி அவங்களுக்கு போச்சு? அதை வச்சு அவங்க எப்படி வந்து துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் இல்லைன்னு தெரிஞ்சும் எப்படி வந்து பிபிஏவிலையும் தொழில்துறையிலும் அவங்களுக்கு அனுமதி கொடுத்துக்கிறாங்க? சிலர் அந்த கட்டடத்தை கட்டி அந்த தொழிற்சாலைக்கான தேவையான இயந்திரங்களை கொண்டாந்து வச்சுட்டாங்க.
அதான் நான் கட்சி தலைவருடைய அனுமதியோடு நாங்கள் காங்கிரஸ் கட்சியுடைய டெலிகேஷன் அவரை சந்திச்சு இது மிகப்பெரிய ஊழல் இதில் நடந்திருக்கு. அதாவது ஏற்கனவே ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வைத்தியநாதன் அவர்கள், இவர் கல்யாண சுந்தரம் அவர்களே பத்து கோடி ரூபாய் ஒவ்வொரு உரிமத்திலையும் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி பகிரங்கமாக சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி பதினஞ்சு கோடி ரூபாய் ஒன்று ஒன்று வாங்கப்பட்டிருக்கு. இது யாருக்கிட்ட கொடுத்தாங்க, யார் வாங்கினாங்க, அது சம்பந்தமான விசாரணை. ரெண்டாவது, ரெண்டு உரிமம் காலக்கெடு மீறி அதுக்கு பின்னால எப்படி எப்படி அந்த மனு வாங்கப்பட்டது, அதை எப்படி அதை அதை வச்சு எப்படி நீங்க வந்து அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தீங்க, அப்புறம் பொதுப்பணித்துறையில வந்து எப்படி அனுமதி கிடைச்சது. ஏற்கனவே புதுச்சேரி மாநிலத்தில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, தண்ணீர் அதிகமாக பயன்படுத்துகின்ற தொழிற்சாலைகள் தண்ணீர் கொடுக்கறதுக்கு அனுமதி கிடையாது. எப்படி அந்த அனுமதி இல்லாமல் எப்படி இவங்க கட்டினாங்க, இவ்வளோ கேள்வி அதில் வருது. அதனால வந்து ஒட்டுமொத்தமாக சிபிஐ விசாரணை வச்சாதான் யார் இதில் சம்பந்தப்பட்டிருக்காங்க, யார் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க. இதுல பல ஆளுங்கட்சி சேர்ந்தவங்களுடைய பினாமி பேர்லயும் இருக்குது, பினாமி பினாமி வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் ஆளுங்கட்சியை சேர்ந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய பினாமி பேர்லயும் வாங்கப்பட்டிருக்கு. இது ஒட்டுமொத்தமா விசாரணை வைக்கணும்னு சொல்லி துணை ஆளுநர் வலியுறுத்தி. காங்கிரஸ் எதுக்கு யார் யார் சொன்னது? அதான் யார் சொல்லிக்கிறது? சாமிநாதனா? காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதாவது நான் வந்து நான் வந்து ம மரியாதைக்குரிய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு சாமிநாதன் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். யாரு நேரடியாக பேரை சொல்லட்டும். அவர் காங்கிரஸ் கட்சியில யாரு நேரடியாக அதில் சம்பந்தப்பட்டுக்கிறாங்க, மற்ற கூட்டணி கட்சியில யாரு சம்பந்தப்பட்டுக்கிறாங்கன்றத நேரடியாக சொல்லட்டும். மறைமுகமாக சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. யாரு நான் நான் சொல்றது என்ன சார், நான் அதிகாரத்தில் இருக்கிறோம்னு சொல்லியிருக்கேன். இவர் வந்து அதாவது நான் என்ன சொல்றேன் சார், கா சார் காங்கிரஸ்கார் யாரு அதில் சம்பந்தப்பட்டுக்கிறாங்க சொல்லுங்க. அறிக்கை விடுறீங்கல்ல, மற்ற கூட்டணி கட்சியில் யார் சம்பந்தப்பட்டுக்கிறாங்க சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க. அது இல்லாம பொதுவா சொல்லிவிட்டு இவங்க சம்பந்தப்படுறாங்க அவங்க சம்பந்தப்படுறான்னு சொல்லி சொன்னா அதுக்கு எப்படி நம்ம பதில் சொல்ல முடியும்? சரி, சிபிஐ விசாரணை வைக்கிறா முதலமைச்சர் ரங்கசாமி ஏத்துக்கிட்டு விசாரணைக்கு முதல்ல அவர் உள்ள போவாரு. துணைநிலை ஆளுநர் கண்டிப்பா சந்திச்சு கேட்போம், அவர்கிட்ட மனு கொடுப்போம், விசாரணை கேட்போம். துணைநிலை ஆளுநருக்கு ஒப்புதல் கொடுத்தாருன்னா அவரும் அதுல உடந்தான்னு அர்த்தம்.